மண்ணுயிரை தன்னுயிராய்க்கான். இதுவே உன்னை உணர்தலின் மூலமும் உயிரின் மூலமும் ஆகும். உரு தரிப்பதற்கு முன் உடல் கலந்ததெங்கனே, கருத்தரிப்பதற்கு முன் காரணங்கள் எங்கனே, பொருத்தி வைத்த போதமும் பொருந்து மாறதெங்கனே, குருத்திருத்தி வைத்த சொல் குறித்துணர்ந்து கொள்ளுமே. ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம். உருத்தரிப்பதற்கு முன் உடல் கலந்தது எங்கனே, கருத்தரிப்பதற்கு முன் காரணங்கள் எங்கனே, பொருத்தி வைத்த போதமும் பொருந்து மாறது எங்கனே, குருத்திருத்தி வைத்த சொல் குறித்துணர்ந்து கொள்ளுமே அப்படின்னு இந்த பாடலை முடிச்சிருக்காரு. கேள்வியாக கேட்டு தள்ளியிருக்காரு இந்த பாடலில். இப்போ பாடலுக்குள்ளே போவோம். உருத்தரிப்பதற்கு முன் உடல் கலந்தது எங்கனே அப்படின்னு சொல்கிறாரு. நம்முடைய இந்த உடலானது உருவாகிறதுக்கு முன்னாடி, உருவமாகி தரிப்பதற்கு இப்படி எடுத்துக்கலாம். இந்த உடல் உருவாகிறதுக்கு முன்னாடி இது எங்கே இருந்ததுன்னு கேட்குறாரு. உடல் கலந்தது எங்கனே, எங்கே கலந்து இருந்தது அப்படின்னு கேட்குறாரு. அப்போது இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது தனித்தனியாக இருக்குது. அதாவது சுக்கில சுரோனிதமாக தந்தையினுடைய சுக்கிலமாகவும் தாயினுடைய சுரோனிதமாகவும் தனித்தனியே அவங்கவுங்க உடலில் தான் இருக்குது. இதை கூடும்போது தான் இது உடல் உருவாகிற தன்மைக்கு வருது. இப்போ அதை ரெண்டாவது வரியில் அதே தான் கேட்குறாரு. கருத்தரிப்பதற்கு முன் காரணங்கள் எங்கனே அப்படின்றாரு. இந்த கரு உருவாகுது இல்லையா, இதற்கான காரணங்கள் என்ன? அதாவது பற்றி தொடரும் இருவினை பாவ புண்ணியமேன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம செஞ்ச புண்ணிய கர்மங்களும் பாவ கர்மங்களும் தான் நம்ம வந்து இந்த உடல் எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த உடல் எடுத்து எடுத்து மறுபடியும் மறுபடியும் அழிஞ்சிடும். ஆனால் ஆன்மா மட்டும் தொடர்ந்து நம்முடைய வினைப்பதிவுகளில் பதிவாகி அதை கழிக்கிறதுக்காக ஒவ்வொரு உடலாக எடுத்து எடுத்து இது மறையுது. அது இந்த கருத்தரிப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த வினை பயனை அனுபவிக்கிறதுக்காக தான் பிறக்கிறோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்காக எங்கனேன்னு கேட்குற கேள்வியே கேட்குறாரு. பொருத்தி வைத்த போதமும் பொருந்துமாறு எங்கனே அப்படின்னு கேட்குறாரு. நம்ம உடலோடு பொருந்தி இருக்கிறது தான் அறிவு. இந்த அறிவு சரியான முறையில் நம்ம இயக்கணும் அப்படின்னா இது ஞானத்தில் போய் முடியும். இந்த ஞானத்தில் போய் முடிஞ்சிச்சுன்னா மேற்கண்ட அந்த இரண்டு வரிகள் சொன்ன எதுவும் நமக்கு கிடையாது. உருத்தரிப்பதற்கான உடலும் கிடையாது, உடல் கலந்து நிற்கிறதும் கிடையாது, கருத்தரிப்பதற்கு முன் அதற்கான காரணங்களும் நமக்கு கிடையாது. ஏன்னா இந்த சீவனை சமாதியில் வைக்கிறதுக்கான வழி தெரிஞ்சிடுச்சு நமக்கு. அப்போ இந்த நிலை நமக்கு கிடையாது அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கலாம். அதற்கான வழியை நம்ம நடக்கணும் அப்படின்னா நம்ம இந்த யோக முறையில் கொஞ்சம் யோ இந்த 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 ஞான பாதையில் கொஞ்சம் நம்ம நடக்க தொடங்கி தொடங்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வினைப்பதிவுகள் அழிய தொடங்கும். பொருத்தி வைத்த போதம் போதமும் அப்படின்றாரு. இந்த பொருத்தி வைத்த போதம் அப்படின்னா உடலுக்குள்ளே இருக்கிற பேரறிவு. அறிவு கூட சொல்லலை அவங்க, பேரறிவை சொல்றாரு. பொருத்தி வைத்த போதகம் பொருந்து மரதங்களே. அதை பொருந்துற மாதிரி நம்ம நடக்கிறோமா? மனிதனுக்கு மட்டுமே இறைவனாகக்கூடிய வழி கிடைச்சிருக்கு. அப்போ அதில் பொருந்தி நம்ம வாழறோமானா பொருந்து மாறுது எங்கன்னு கேட்குறாரு. அந்த அறிவுல எங்கே போச்சு? ஏன் பொருந்தி வாழ மாட்டீங்க? அந்த பொருந்தி வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு உடல் எதுக்கு, கரு எதுக்கு? இந்த ஏன் உருவாக போறீங்க? மறுபடி ஏன் இந்த மண்ணில் பிறக்க போறீங்க? அதனால குரு திருத்தி அப்படின்றாரு. நாலாவது வரியில சொல்றாரு, ஒரு பூரணமான குருவின் அவருடைய சொல்படி நடந்து குரு திருத்தி வைத்த சொல். இந்த அஞ்ஞானத்தை அழிப்பதற்கு ஒரு பூரணமான குருவால தான் முடியும். இல்லைன்னா திருமந்திரம் சொன்ன மாதிரி குருடும் குருடும் சேர்ந்து குருட்டாட்டமாடி குழு விழுந்த மாறேன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு குரு என்ன மாதிரியான உபதேசத்தை கொடுக்குறாரு, அது உண்மைதானா அப்படின்ட்டு நம்ம சிந்திச்சு அந்த அறிவை பேரறிவாக மாற்றிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம சிந்திச்சு செயல்பட்டு அந்த பாதையில் நடக்கிறதா வேணாவன்னு முடிவெடுக்கணும். அது அந்த குரு திருத்துறாரு இல்லையா, அந்த குரு பூரணமாக இருக்கணும். இந்த sivavakkiyam நிறைய இடத்துல குருவினோட பெருமையை சொல்லுது, காகபுஜண்டர் சொல்கிறாரு, அகத்தியர் சொல்கிறாரு, திருமந்திரம் நிறைய இடத்துல சொல்லியிருக்கு. அந்த பூரணமான குருவை அடையிறது தான் நம்ம கஷ்டம். அந்த பூரணத்தை தெரிஞ்சுக்கிறதும் பூரணமான குரு கிடைக்கிறதும் தான் நம்மளுடைய பிறவி பயன் இருக்கும். இது உண்மைக்குமே பிறவி பயன் தான் சொல்லணும். அது மாதிரி நீங்கள் விருப்பப்பட்டீங்க, இது மாதிரி பூரணமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான சரியான வழியையும் அந்த பாதையையும் காட்டுறதுக்கு அவங்க உதவியாக இருப்பாங்க. இப்போது அந்த குரு திருத்துற சொல்லு தான் அதை பூரணமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு குறித்து உணர்ந்து கொள்ளுமேன்றார். அவரால் மட்டும்தான் இந்த அஞ்ஞான பாதையை அழிக்க முடியும். அந்த பூரணமான குருவால் மட்டும்தான் உங்களுடைய அஞ்ஞானத்தை அழிக்க முடியும், மெய்ஞானத்தை காட்ட முடியும். அதனால் குரு திருத்தி சொன்ன வார்த்தை கேட்கணும் முதல்ல. திருமந்திரம் கூட சொல்லும், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல்னும். குருவினுடைய வார்த்தை எப்படிப்பட்டதுன்னு நம்ம ஆராய்ஞ்சோம் அப்படின்னா அது பூரணமான ஒரு வார்த்தையாக இருக்கும். அதுக்கு தான் குருக்கு வந்து ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னா, குரு சொல் கேட்பது, குரு வழி நடப்பது, இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். இது மாதிரி இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி உடல் உருவ கட உடல் கலக்க வேணாம், கருத்தரித்து நம்ம பிறப்பு எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு மூல காரணம் என்ன அப்படின்னா, இந்த குரு சொல்படி குரு உங்களை எப்படி திருத்துறாரோ அந்த வழி நீங்கள் நடந்து போனீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிறப்பும் இல்லாமல் இந்த பிறப்பை அறுக்கக்கூடிய நிலையும் இறைநிலையும் அடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை குறித்துணர்ந்து கொள்ளுமேன்னு ஒரு பாடலை முடிக்கிறாரு. நன்றி. வாழ்க நலமுடன். அன்பே அனைத்துமாய்.